சோர்ந்து போகிறவர்களுக்கு பலன், சத்துவம் இல்லாதவர்களுக்கு சத்துவத்தை அந்த நாமம் பெருகச் செய்யும். If you have lost all your strength, உங்க வாயில ஜீசஸ் ஜீசஸ். என் அம்மா சொல்லி கொடுத்த மிக பெரிய வல்லமையான ஜெபம், எனக்கு சொல்லி கொடுத்த ஜெபம் வாழ்க்கையில நான் மறக்கவே மாட்டேன். எதை சொல்ல முடிஞ்சதோ சொல்ல முடியலையோ, வாயில ஜீசஸ் ஜீசஸ்ன்னு சொல்லுன்னு. இன்று வரை அதை போல ஒரு வல்லமையான ஜெபத்தை நான் பார்த்ததே இல்லை. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் நான்களை சொல்லுகிறார், மேலே வானத்திற்கு கீழ் மனிதர்களுக்கிடையே நம்மை காப்பாற்றும்படி ஒரு நாமம் அருளப்பட்டிருக்கிறது. ஆமென் சொல்லுங்களேன். யோசித்து பாருங்க, இந்த ராத்திரி நீங்க வீட்டுக்கு போய் தூங்கும் போது திடீர்னு ஒரு பயங்கரமான ஒளி, அந்த ஒளியின் மத்தியிலிருந்து ஒரு சத்தம், மகனே மகளே, உன் சூழ்நிலையை மாற்ற நான் ஒன்று சொல்லு, நீ செய்வியான்னு கேட்டா நீங்க என்ன சொல்லுவீங்க? என்னம்மா சொல்லுவீங்க? பயங்கரமான ஒரு ஒளி, அதுல இருந்து கணீர்னு ஒரு சத்தம், செய்வியா? செஞ்சா நாளைக்கு உன் சூழ்நிலை மாறும்னு சொன்னா என்ன செய்வீங்க? அங்க இல்ல, இங்கே ஒரு சத்தம் வருது. என்ன சத்தம் தெரியுமா? இயேசுன்ற நாமத்துல உன்னுடைய சூழ்நிலைகளை மாற்றக்கூடிய வல்லமை இருக்கிறது. உன் சூழ்நிலையை மாற்றுவதற்காகவே தேவன் உனக்கு ஒரு நாமத்தை அருளியிருக்கிறார்.